வணக்கம்மா. இப்போ நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னாங்க, இந்த மரத்தில் நான் செட் பண்ணி வச்சுருந்த வாராகி அம்மன் முகம், அது வந்து இந்த மண் கலந்த மோல்டுங்க. அது வந்து லேசாக தண்ணி பட்டு நான் பூஜை பண்ணதில் கொஞ்சம் முகம் சரியில்லாமல் போச்சுங்க. நம்மளோட சூழ்நிலைக்கு அந்த முகத்தோட விலை 650 ரூபா வருதுங்க பூ மார்க்கெட்டில். சரி, எப்படி வாங்கிறது, என்ன பண்ண போகிறோம், அதே முகத்தில் மறுபடியும் பூஜை பண்ணோம்னா முகமே இதாயிருமே, நம்ம என்ன பண்ணுறது ஆத்தா அப்படின்னு நினச்சிட்டு இவ்வளோ நாள் பண்ணி அலங்காரம் பண்ணிட்டோம், இந்த வாரம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு ரொம்ப கவலையாக இருந்ததுங்க. என்ன தான் பண்ண போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு சங்கட்டப்பட்டுட்டு இருந்தேங்க. அந்த டைமில் அமாவாசைக்கு முதல் நாள் ஒரு புள்ள, எனக்கு தெரிஞ்சவங்கங்க, சொந்தக்கார புள்ள, அந்த புள்ள என்னைய கூப்பிட்டுச்சுங்க, கோயிலுக்கு, மாசாணியம்மன் கோயிலுக்கு போகணும் வாங்கம்மா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இந்த புள்ள கூப்பிட்டுச்சு. அப்போ நானும் சரி அப்படின்ட்டு அந்த புள்ள கூட போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நானும் கோயிலுக்கு அவங்க செலவுலேயே கூட்டிகிட்டு போகிறதுனால நானும் கிளம்பிட்டேங்க. கிளம்பி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரையில் நான் அந்த புள்ளகிட்ட பேசிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி வாராகியம்மன் முகம் இந்த மாதிரி ஆகிப்போச்சுமா, அது மண் மோல்டாக இருந்திருக்குது, நான் அலுமினியம் மெட்டீரியலாக இருக்கும்னு நினச்சிட்டு வாங்கினேன், ஆனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வாங்கினாலும் இப்போ என் கையில் காசு இல்லை, என்ன பண்ணுறது, அம்மாளுக்கு எப்படியோ மரத்தில் வச்சு அம்மாவே கும்பிட சொல்லி கனவுல வந்து சொன்னதுனால தான் முகம் வாங்கி வச்சு கும்பிட்டேன். ஆனால் என்னால் இப்போ வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்குது, இந்த வாரம் பூஜை பண்ணணும் அம்மாவுக்கு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி இந்த புள்ளக்கிட்ட நான் எதோ பேசிக்கிட்டு இருந்தேங்க. அப்போ இந்த புள்ள ஒன்றுமே ஆணியும் சொல்லலை ஊனியும் சொல்லலைங்க. இந்த புள்ள வந்துச்சு. இந்த புள்ள வீட்டுக்கு வந்துட்டு நாங்கெல்லாம் சாப்பிட்டு படுத்துட்டோங்க. புள்ள காலையில் கிளம்புறது. இந்த பிள்ளைக்கு இந்த இங்கே வந்து விளக்கெல்லாம் போட்டு அம்மாவுக்கு பஞ்சமிக்கு வந்து கும்பிட்டு இந்த பிள்ளைக்கு நல்லது நடந்திருக்குங்க. அவள் பசங்க விஷயத்துலேயும் குடும்ப விஷயத்துலேயும் அந்த பிள்ளைக்கு நல்லது நடந்ததுனால இந்த புள்ள அதை மனசில் வச்சுட்டு காலையில் கிளம்புறோமா ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வரேன்னு சொன்ன புள்ள எனக்கு 1000 ரூபா பணம் கொடுத்துச்சுங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. இதெல்லாம் இந்த ஆத்தாவோட புடிதான், ஆத்தாவோட மனசு. ஆத்தா மனசு வைக்காமல் இருந்திருந்தால் நான் இந்த வாரமெல்லாம் வாராகி அம்மனை நான் வச்சு மரத்தில் கும்பிட்ருக்கவே முடியாது. சும்மா தான் நான் மரத்துக்கு பூ போட்டிருக்க முடியும், முகம் வச்சிருக்க முடியாதுங்க. இந்த 1000 ரூபா கொடுத்தோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷங்க. பரவாயில்ல, ஆத்தா ஏதோ ஒரு வகையில் நமக்கு இப்போ முகம் வாங்குற அளவுக்கு நமக்கு வருமானத்தை கொடுத்துருக்குறா அப்படின்னு நினச்சி போட்டு இந்த 1000 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு முகம் 600 ரூபாய்க்கு வாங்கிட்டு பாக்கி காசுக்கு நான் பூவும் வாங்கி போட்டு நான் இதையே வந்து இந்த வாரம் வச்சு கும்பிட்ருக்கேங்கம்மா. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு என்ன நடந்தாலும் அதையே நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். இப்போ சாமி சில பேர் நினைக்கிறாங்க இல்லையா, சாமி என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், நம்பி கும்பிடுங்க, கண்டிப்பாக நல்லதாக நடக்குங்க. ஏன்னா இப்போ என்னோடய விஷயத்துலேயே பாருங்கள் எப்படி நடந்திருக்குதுன்னு. என்னால் இந்த வாரம் வைக்கவே முடியாது, முகம் வைக்காம தான் நம்ம கும்பிடுவோம் போலுக்கு அப்படின்னு நினச்சிட்டு நான் நினச்சிருந்தேங்க. அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டு எல்லா கலர்லேயுமே முகம் வாங்கியும் வச்சுருப்பேன். என்னால் முகம் கையிலே விரையவும் முடியுங்க, அந்த மாதிரி விரைஞ்சி கும்பிடுவேன். இப்போ நம்ம கண் பார்வை கொஞ்சம் சரியில்லாதனால நமக்கு எப்படி முகம் விரைய முடியுமா முடியாதா, கோயிலும் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறனால படிக்கட்டில் முட்டி போட்டுட்டு தான் நம்மளால் பண்ண முடியும். இதில் எப்படி நம்ம முகம் விரைவோம் அப்படின்னு நினச்சிட்டு, சரி இன்னைக்கு எப்படியாவது அம்மாவுக்கு மஞ்சளில் முகம் வச்சு பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு ஆசைங்க. முகமே வச்சு வச்சு விட்றோமே, நம்ம கையில் செஞ்சு முகம் செஞ்சு அம்மாவுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி போட்டு இன்றைக்கி நான் கிட்டத்தட்ட இந்த முகம் ஒன்றுமே எனக்கு இன்றைக்கி ரெடி பண்ணுறதுக்குங்கம்மா இந்த மஞ்சள் நான் பிசைஞ்சு நல்லா பிசைஞ்சு இந்த மஞ்சளில் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் ஆகி போச்சுங்க. ஏன்னா கண் வந்து நமக்கு வந்து அவ்வளோக்கெல்லாம் சரியாக தெரியல. அதனால முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணிடலாம் ஆத்தாளுக்கு அப்படின்னு நினச்சிட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த முகம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். என் கண்ணுக்கு எனக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கம்மா. நான் இது மாதிரி மீண்டும் மீண்டும் செய்யணுமா இருந்தால் கூட அது உங்களோட, நீங்கள் எனக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்தா மட்டும்தான், நல்லா இருக்குதுமா நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான். நம்மளாக பார்த்து செஞ்சுட்டு நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு நினைக்கிறத விட நீங்கள்லாம் சொன்னீங்கன்னா அது எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி நம்பி கும்பிடுங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்துலனாலும் அம்மா வந்து கை கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக கை கொடுப்பாங்க, கை கொடுத்து காப்பாற்றுவாங்க. இது என்னோடய விஷயத்தில் நடந்ததுனால நான் சொல்கிறேங்க. நம்ம நம்பிக்கை வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கூட கண்டிப்பாக அம்மா இருப்பாங்க. நம்ம முழு மனசை அம்மாவை நம்புவோம். நம்ம கஷ்டமும் நம்ம குறையும் தீரும். இந்த அலங்காரம், இந்த வீடியோ நான் பேசுனது பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒவ்வொரு வீடியோக்கும் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.